நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இருக்காது. உதாரணத்துக்கு கணவன் மனைவி பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. கணவனோட குரல் உயரும்போது மனைவியோட குரல் கொஞ்சம் அடங்கணும். மனைவியோட குரல் உயர்ந்துச்சுன்னா கணவனோட குரல் அடங்கணும். ஈகோவே இருக்கக்கூடாது. அவன் பேசும்போது நான் என்ன கேட்கறது, நான் பேசும்போது அவன் என்ன சத்தம் போடுறது, அந்த மாதிரி கணவன் மனைவி ஈகோவே வேண்டாம். ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து பாருங்க. ஒருத்தர் குரல் சப்போஸ் உயர்ந்து போகுது, நம்ம குரல் தாழ்ந்து போகலாம், தப்பே கிடையாது. மனைவிக்காண்டி என்னுடைய அடிமை அப்படி மேல் டாமினேஷன் அது பண்ணாதீங்க. மனைவியோட கருத்துக்களை கேளுங்க. அவங்க நியாயமாக சத்தம் போட்டாங்கன்னா சரி, நியாயமே இல்லாமல் சத்தம் போடுறான்னு வச்சுக்கோங்க, நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது திரும்ப சொல்லுங்க. அதே மாதிரி கணவன் சத்தம் போடும்போது மனைவி சொல்லுங்க. இதே தான் மாமியார் மருமகள் பிரச்சனையாகட்டும், நண்பர்கள் இடையில பிரச்சனையாகட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், அந்த ஈகோ முதல்ல வேண்டாம். மாமியார் சொல்லும்போது மாமியார் குரல் உயருதா, மருமகள் கொஞ்சம் குரல் தாத்துங்களா, தப்பு இல்லை. மேக்சிமம் மாமியார் குரல் உயர்ந்தா இருக்கும். அது ஒரு போஸ்ட், பிரசிடென்ட் போஸ்ட் மாதிரி அது. அதனால மருமகள் கொஞ்சம் விட்டு கொடுங்க, ஒரு தப்புமே இல்லை. அவங்க வயசு அப்படி தன்னோட பையனை விட்டு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் உங்களுக்கு இருக்கும். அதனால மாமியார் நீங்க சரிசமம் பண்ணுனா பிரச்சனை ஏதாவது உருவாகும். அதனால உங்களுடைய குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்பட சொல்றாரு. அதே மாதிரி தான் நண்பர்கள், ஈகோவே வேண்டாம். ஒருத்தர் பிரச்சனை ஏதோ சத்தம் போடாரு, புரியுது, நம்ம பக்கம் நியாயமே இருக்கலாம். அவர் நம்மளை புரியாம ஏதோ நம்மளை திட்டுறாருன்னு வச்சுக்கலாம். வச்சுக்க, நீ தான் ஒரு நண்பனாடா இப்ப பண்ணிட்டியே அப்படியே திட்டுறாரு. நம்ம பக்கம் நியாயத்தை சொன்னா கூட உணரல அப்படின்னா நீங்க அந்த நேரத்தில் அமைதியாக இருங்க. அவர் கோவத்தை எல்லாம் பேசி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் அவரே உணர்வார். இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சொல்லுங்க, அதை அவர் கண்டிப்பாக கேட்பார். அந்த டைம்ல சொன்னீங்கன்னா நம்ம என்ன சொன்னாலும் சரிதான், அவர் காதில் விடவே விடாது. ஸோ உறவுகள் நீடிக்கணும் அப்படின்னா முதல்ல விட்டு கொடுக்க தெரியணும். ஈகோ இல்லை, ஈகோவே இருக்கக்கூடாது. ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்தீங்கன்னா அந்த உறவு இனிமையாக இருக்கும்.